முல்லை பெரியார் பென்னிக்குவிக் அணை உடைந்துவிடும், வெடிவைத்து தகர்க்க திட்டமிட்டு விட்டார் என்று லட்சக்கணக்கானவர்களை திரட்டுவதற்கு காரணமாக இருந்தவன் வைகோ என்பதை அந்த பசிய வயல்கள் சொல்லும், அந்த வயல் வெளிகள் சொல்லும், உயர்ந்தோங்கிய விருட்சங்கள் சொல்லும், பாண்டிய மண்டலத்து சாலைகள் சொல்லும், வைகோ உழைத்தான் பாடுபட்டான் என்று. ஸ்டெர்லைட் ஆலை தெற்கு சீமையை அழித்துவிடும், தூத்துக்குடி மண்டலத்தை அழித்துவிடும், மீனவர் வாழ்வை பொசுக்கும், விவசாயிகள் வாழ்வை முடிக்கும் என்று போராடினமே பதினேழு ஆண்டுகள். ஒரு நாள் இரு நாள் அல்ல, பதினேழு ஆண்டுகள் போராடி இருக்கிறோம். எத்தனை முற்றுகை போராட்டம், எத்தனை நடைப்பயணம், எத்தனை பட்டினி போராட்டம். அதன் பிறகு உயர்நீதிமன்றத்தில் நானே வழக்காடினேன். டிசம்பர் இருபத்தி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி பத்திலே ஆலையை மூடு என்ற உத்தரவை பெற்றேன். ஆலை நிர்வாகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. முப்பத்தி ஐந்து அமர்வுகளுக்கு நானும் தேவதாசும் சென்றோம் எங்கள் எங்களுடைய பணத்திலே. நான் மூன்று தமிழர்களினுடைய கழுத்தை முறிக்க இருந்தது தூக்கு கயிறு. நான் அதை சொல்ல வேண்டியதில்லை. ஜெத்மலானி வந்தார், நீதிமன்றத்துக்கு வந்தார், தூக்கு கயிறு தொங்குகிறது. அவருடைய காந்த குரலிலே வாதங்களை எடுத்து வைக்கிறார். தூக்கு தண்டனைக்கு தடை வருகிறது. அனைவரும் அவரை சூழ்ந்து கொண்டு நன்றி கூறுகிறார்கள். Don't thank me, thank Vaiko. அவர் சொன்ன வார்த்தைகள்.